அண்மை செய்தி, வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்குகளை சேர்த்து விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்த மனு தற்பொழுது தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளை சேர்த்து விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி ஜி.கே. இளந்திரையன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் வெவ்வேறு பதவிகளுக்கு பணம் பெற்றது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை சேர்த்து விசாரிக்க உத்தரவு பிறப்பிக்க சிறப்பு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்றும், அனைத்து வழக்குகளையும் சேர்த்து விசாரித்தால் வழக்கு விசாரணை முடங்கும் என்றும், 2000க்கும் அதிகமான குற்றச்சாட்டப்பட்டவர்கள் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளதால் 600க்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் குறுக்கு விசாரணையை முடிக்க 1500 ஆண்டுகள் ஆகும் என்பதால் வழக்குகளை தனித்தனியாக விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. காவல்துறை தரப்பில் வழக்கில் குற்றச்சாட்டுகள் ஒரே மாதிரியானவை என்றும், வழக்குகளை சேர்த்து விசாரிப்பது குறித்து உச்சநீதிமன்றத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும், வழக்குகளை சேர்த்து விசாரிப்பது என்பது சிறப்பு நீதிமன்றத்தின் முடிவுதான் என்றும் காவல்துறை தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் வழக்குகளை ஒன்றாக விசாரிக்க வேண்டும் என குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கோரவில்லை என்றும், சேர்த்து விசாரிப்பதால் புகாரருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, மனுதாரர் மூன்றாம் நபர்தான் என்றும், வழக்கில் அரசு தரப்பு சாட்சி அல்ல என்றும், வழக்குகளை தனித்தனியாக விசாரித்தால்தான் தாமதமாகும் என்பதால் சேர்த்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு சரிதான் என்றும் அவர்கள் தரப்பு வாதங்களும் வைக்கப்பட்டது. இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.